ஹாய், ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது என்ன வீடியோ அப்படின்னா, நாங்கள் வந்து சிவன் ராத்திரிக்கு நெடுங்குடிக்கு கோயிலுக்கு போன வீடியோவை தான் குட்டியாக எடுத்திருக்கேன். எல்லோரும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வருஷம் வருஷம் என்னுடைய வீட்டுக்காரர் வந்துட்டு சிவன் ராத்திரிக்கு மாலை போட்டுருவாங்க. அவங்க மூணு நாளாக நடந்து போவாங்க. நாங்கள் சிவன் ராத்திரி அன்னைக்குன்னு போனோம். பாருங்கள், இதுதான் என்னோடையும் முகியோடையும் காஸ்டியூமும். என்னோடய சாரீ நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். என்னோடய பர்த்டே சாரீ. ஸோ கிளம்பிட்டோம். இது வந்து என்னுடைய அத்தை, அங்கிட்டு போகிறது என்னுடைய நாத்தனார். அது அவங்க குழந்த, இது என்னுடைய கடைசி நாத்தனார் குழந்த. அஸ் யூஷுவல் தெரியும், என் வீட்டுக்காரர் வச்சுருக்கிறது நம்ம முகி. ஸோ நல்லபடியாக கோயிலுக்கு கிளம்பி டான்ஸு பட்டையை கிளப்பி பின்னிட்டாங்க. வருஷம் வருஷம் நடந்து போயிடுவாங்க. நாங்கள் வந்து எங்களால் நடக்க முடியாதுன்னு சொல்லிட்டு காலையில் கண்ணுடையார் கோவில்னு இருக்கும், மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரியும். அந்த கண்ணுடையார் கோவிலேருந்து நடந்து போக ஆரம்பித்தோம். முக்கியமாக என்ன இந்த வருஷம் ஸ்பெஷல் அப்படின்னா, கா முகிக்கு வந்து கரும்பால் தொட்டி கட்டணும். ஏன்னா கல்யாண புடவையில தான் தொட்டி கட்டணும்னு சொல்லுவோம். கல்யாண புடவையில வச்சு தொட்டி கட்டியாச்சு நல்லபடியாக. ஆனால் தாய் மாமன் தான் தொட்டியை பிடிக்கணும். ஆனால் எங்கள் அண்ணன் ரெண்டு பேரும் வர முடியலை. அதனால நானே தொட்டியை பிடிச்சிக்கிட்டேன். ஆனால் முகி தொட்டியில் இருக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. எப்படியோ விளையாட்டு காட்டி அசமடக்கி கைலாசநாதர் கோவிலில் ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துட்டோம். வெயிலை பார்த்தீங்கன்னா சரியான வெயில். ஏன்னா நாங்கள் வந்து தொட்டி கட்டும்போது ஒரு நாலு மணி இருக்கும். ஏன்னா அப்போனா சரியான வெயில், மக்கள் வந்துக்கிட்டும் போய்கிட்டும் இருந்தாங்க. ஸோ இப்போ கூட்டம் கம்மியாக இருக்குது. இனி நைட் டைம் பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு. இதான் என் வீட்டுக்காரோட அத்தை பொண்ணு. அவங்க வந்து அந்த தொட்டிக்கு வந்து மா பூ வாங்கி போடுறாங்க. இவங்களுக்கு தான் இப்போ ரீசெண்ட் டைமில் மேரேஜ் கூட ஆணுச்சு. நான் அந்த வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் இது வந்து நைட் நேரம். நாங்கள் வந்து கோயிலுக்கு பக்கத்துலேயே பாப்பாவுக்கு பனியெல்லாம் பெய்யுன்னு சொல்லிட்டு அந்த பில்டிங் ஒன்று கட்டியிருந்தாங்க. அதுக்கு பக்கத்துலேயே உட்காந்துட்டோம். ஸோ நல்லபடியாக சாமி கும்பிட்டு நைட்டு விடிய விடிய இருந்துட்டு காலையில் தான் கிளம்பி வந்தோம். Thank you.